தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக திகழ்பவர் vijay. அடுத்தடுத்து தொடர் வெற்றிகள் மூலமாக படத்துக்கு படம் தன்னுடைய சம்பளத்தை உயர்த்தி கொண்டே செல்கிறார். இந்நிலையில்தான் நடிகர் vijay சினிமாவுக்கு இடைவெளி விட்டுவிட்டு தீவிர அரசியலில் குதிக்கப் போவதாக கடந்த சில மாதங்களாகவே ஒரு செய்தி இணையத்தில் பரவிய வண்ணம் உள்ளது. தனது சமீபத்திய செயல்பாடுகள் மூலமாக அதனை உறுதிப்படுத்தியும் வருகிறார் vijay. அதற்கான vijay மக்கள் இயக்க பொதுக்குழுவின் ஆலோசனை கூட்டம் சமீபத்தில் நடைபெற்றது. அதில் அரசியல் கட்சியின் தலைவராகவும் vijay தேர்ந்தெடுக்கப்பட்டார். நடிகர் விஜயின் அரசியல் கட்சி பதிவு செய்யும் பணிகளும் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் நேற்று நடிகர் vijay pussy Anand உள்ளிட்டோருடன் அரசியல் கட்சி அறிவிப்பு குறித்து ஆலோசனை செய்துள்ளார். இதனால் எந்த நிமிடத்திலும் vijay தன்னுடைய கட்சியை அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக விஜயின் அரசியல் கட்சிக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று வெளியானாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என கூறப்படுகிறது. vijay மக்கள் இயக்கத்தின் மாவட்ட நிர்வாகிகளுக்கு கட்சி அறிவிப்பு குறித்த செய்திக்காக தயாராக இருக்க அறிவுறுத்தியுள்ளனர். விஜயின் கட்சி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டாலும் அவர்கள் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை. அதற்கு மாறாக 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலையே குறிவைக்கின்றனர். இந்நிலையில் விஜயின் அரசியல் பிரவேசம் குறித்து இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ள பதிவு பலரின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. அதில் தமிழக அரசியலில் இன்னொரு புதுமுகம், சில ஆண்டுகளுக்கு முன் யாரும் நினைத்து பார்த்தது கூட இல்லை நடிகர் vijay தீவிர அரசியலுக்குள் இறங்குவார் என்று. வழக்கமான நடிகனுக்கு என்ன தெரியும் அரசியலை பற்றி? விமர்சனங்கள் வலம் வர தொடங்கிவிட்டன. மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற தூண்டல் பல்வேறு துறைகளில் இருக்கிற பலருக்கும் ஒரு கட்டத்தில் வருவதுண்டு. அது வந்துவிட்டது இவருக்கு, அவ்வளவுதான். அந்த துளைப்பு வந்துவிட்ட விஜயை இனி யாரும் தடுக்க முடியாது. நூற்றுக்கணக்கான கோடிகளில் வருமானம் பார்க்கிற உச்சத்திலுள்ள ஒரு நடிகர் தன் தொழிலுக்கே ஊறு விளைவிக்கக்கூடிய ஒரு செயலில் அவ்வளவு எளிதாக இறங்கி விடுவாரா? எவ்வளவு எண்ணங்கள் ஓடியிருக்கும். அதற்கு பின்பும் அவர் இதில் இறங்குகிறார் என்றால், தன் தொழிலை தாண்டி இந்த பயணம் இவருக்கு முக்கியமானதாக தெரிகிறது என்றால் அந்த உந்துதல் உண்மைதானே. இது என் புரிதல். வல்லரசு நாடான ரஷ்யாவை துணிவுடன் எதிர்த்து நின்று ஓராண்டுக்கும் மேலாக கடுமையாக போரிட்டு வரும் குட்டி நாடான யுக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி ஒரு காமெடி நடிகர் தானே. நடிகர், தயாரிப்பாளர் என்று இருந்தவர் திடீரென ஒரு நாள் தேர்தலில் நிற்கப் போகிறேன் என்று அறிவித்தவரை தானே அந்த நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்தார்கள். அவர்கள் தீர்ப்பு மிகச்சரி என்று தொடர்ந்து தன் செயல்பாடுகளின் மூலம் நிரூபித்து வருகிறாரே. புட்டினுக்கே சிம்ம சொப்பனமாக விளங்குகிறாரே. நோக்கம் சரியாக இருந்தால் மற்றவை சரியாக இருக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. பார்க்கலாம். இவ்வாறு தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார் ஜேம்ஸ் வசந்தன். அவரின் இந்த பதிவிற்கு கீழ் ஏராளமான கமெண்ட்கள் குவிந்து வருகின்றன. விஜயின் அரசியல் வருகைக்கு அவரது ரசிகர்கள் சிலர் ஆதரவு தெரிவித்து வந்தாலும் அவரின் அரசியல் நிலைப்பாடு, கொள்கை ஆகியவற்றை அறியவே பெரும்பாலானோர் ஆர்வம் காட்டி வருவது குறிப்பிடத்தக்கது.